அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த பதிவை கேளுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய மிக எளிமையான ஒரு சூட்சம பரிகாரத்தை வெள்ளி, செவ்வாய், பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, புரட்டாசி சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் இரவு 9 மணிக்கு மேலே செய்யணும். இதற்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். அது மாதிரி மனரீதியான பிரச்சனையில் இருக்கிறவங்க, வாழ்க்கையில் எனக்கு தொடர் தோல்வியே வந்துட்டுருக்கு, என்னால் எதையுமே சமாளிக்க முடியல, ஆனால் நான் முழுசாக முயற்சி பண்ணுறேன், வழிபாடுகள் எல்லாமே நான் சரியாகத்தான் செய்துட்ருக்கிறேன், ஆனாலும் எனக்கு ஒரு பயம், வாழ்க்கையில் அடுத்தது என்ன நடக்குமோ, எனக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் நடக்குதோங்கிற பயத்தில் நான் வாழ்ந்துட்டுருக்கேங்கிறவங்க 11 தடவை தொடர்ந்து செய்யுங்க. வெள்ளிக்கிழமைனா 11 வெள்ளிக்கிழமை செய்யுங்க. பஞ்சமியில் செய்கிறீங்க அப்படின்னா 11 பஞ்சமியில், பஞ்சமினா 11 பஞ்சமியே செய்யணும் இல்லை, ஒரு வெள்ளி ஒரு செவ்வாய், மொத்தத்தில் 11 முறை செய்யணும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினரின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குங்கும அர்ச்சனை பிரசாதத்தோடு கருங்காலி யந்திரம், வராகி தேவியின் கருங்காலி யந்திரமும் சேர்த்து அனுப்பி வைக்கப்படும், பூஜிக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றி விவரங்கள் தேவையினாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. எந்த நாளில் செய்யணும்னு பார்த்தாச்சு. தேவையான பொருள் வந்து மிளகு, 9 மிளகு எடுத்துக்கோங்க. நவக்கிரகங்களை நினச்சிக்கோங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னா நவக்கிரகங்களின் அருளும் கண்டிப்பாக தேவை. 9 மிளகுகளை கையில் எடுத்துட்டு தர்பை புல் ஒரு கட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை பச்சை கற்பூரம், எது உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். தர்பை புல் வாங்கினீங்கன்னா ஒரு 20 ரூபா இருந்தால் போதும். பச்சை கற்பூரம் வாங்கினா ஒரு 100 ரூபாய் ஆகும். ஏன்னா வந்து இத்தனை முறை செய்கிறதுக்கு வேணும் இல்லையா, அதனால் அது தேவையான அளவு வாங்கி வச்சு உங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு பழைய மண் தட்டு அல்லது பழைய தட்டு எடுத்து தர்பப்புல் அதை பச்சை கற்பூரத்தை போட்டு, தர்பை புல் அல்லது பச்சை கற்பூரத்தை போட்டு முதல்ல பொருத்திக்கோங்க. அது எரிஞ்சிட்ருக்கட்டும். எரியும் போது நவ கிரகங்களையும் நினைத்து உங்கள் பிரச்சனையெல்லாம் தீரணும்னு நினைத்து வாராகி தேவியை மனதார வழிபட்டுட்டு ஒவ்வொரு மிளகாக அந்த எரியும் நெருப்பில் போடுங்க. அப்படியே மிளகு வெடிக்கும். வெடிக்க வெடிக்க உங்கள் பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக தீர்ந்து போகும். இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலால் உங்கள் பிரச்சனை தீர்ந்து நல்லதே நடக்கும். செஞ்சு பாருங்கள், அப்போ தான் நீங்களே அதை உணர முடியும். இது போன்ற எண்ணற்ற பதிவுகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.